சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் நேற்று இந்தியன் வங்கியில் கொள்ளை முயற்சியில் ஈடுபட்டவர்களின் CCTV காட்சிகள் வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் கணேசன் இணைப்பில் இருக்கிறார். கணேசன், CCTV காட்சிகளின் மூலம் என்னென்ன விவரங்கள் தெரிய வந்திருக்கிறது? இந்த வழக்கு தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை இந்தியன் வங்கியில் நேற்று அதிகாலை கொள்ளை முயற்சி நடந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரித்து வரும் நிலையில் இன்று அந்த கொள்ளை முயற்சி சம்பவம் குறித்து CCTV காட்சிகள் வெளியாகியுள்ளன. இதில் வங்கியின் பக்கவாட்டு சுவரில் ஒரு கையில் இருந்த மர்ம நபர் ஒருவர் ஏறி இடதுபுற ஜன்னல் கம்பியை உடைத்து உள்ளே நுழைந்து முன் இரண்டாவது கேட்டை உடைத்து உள்ளே போயுள்ளார். ஆனால் வங்கியில் கொள்ளையடிக்க முயன்ற போது அலாரம் அடித்ததால் வெளியே வந்துள்ளார். உள்ளே நுழையும் போது பூட்டை உடைப்பதற்கு கம்பி உள்ளிட்டவற்றை பயன்படுத்தாமல் வெடிபொருட்களை பயன்படுத்துவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பூட்டின் உள்ளே வெடிமருந்தை நுழைத்து தீயை பற்ற வைத்து பூட்டை வெடிக்க செய்து வங்கியில் கொள்ளையடிக்க முயன்றுள்ளார். நேற்று ஒரே சமயத்தில் சிவகங்கை மற்றும் மானாமதுரை கொள்ளை முயற்சி சம்பவம் நடந்ததை அடுத்து போலீசார் இரண்டு சம்பவங்களும் ஒரே நபரை ஈடுபட்டிருக்கக்கூடும் என கருதுகின்றனர். ஆனால் சிவகங்கையில் நடந்த சம்பவத்தில் பூட்டு உடைக்கப்பட்டிருந்தது. ஆனால் மானாமதுரையில் நடந்த சம்பவத்தில் பூட்டினுள் வெடிமருந்தை நிரப்பி பூட்டை வெடிக்க செய்து உடைத்து கொள்ளை முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். எனவே மானாமதுரையில் ஈடுபட்ட சம்பவம் தனி கும்பலாக இருக்கலாம், அது சிவகங்கையில் நடந்த சம்பவம் தனி சம்பவமாக இருக்கலாம் என போலீசார் கருதுகின்றனர். இதில் புது புது தொழில்நுட்பத்தினர் கொள்ளை முயற்சி ஈடுபட்ட சம்பவம் மானாமதுரை பகுதி மட்டுமல்லாமல் போலீசாரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பூட்டினுள் இருப்பதற்கு என்ன மாதிரியான வெடிமருந்தை பயன்படுத்தினார் என்ற போலீசார், குற்றப்பிரிவு போலீசார் மற்றும் வெடிமருந்து தடுப்பு போலீசாரும் விசாரித்து வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.